அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய திருக்குறள் குறள் எண் 15. கெடுப்பதூஉம் கெட்டார்க்குச் சார்வாய்மற் றாங்கே எடுப்பதூஉம் எல்லாம் மழை. வானத்திலிருந்து பெய்யாமல் உயிரினங்களின் வாழ்வை கெடுக்கும் திறமுடையது மழை. அதுவே வளம் கெட்டு வாடும் உயிர்களுக்கு துணையாயிருந்து வாழ்விக்கும் திறமையையும் கொண்டது. Rain by its absence ruins men and by its existence restore them to fortune. மழையால் மழை பொழியாமல் மனிதர்களை வாடவும் செய்ய முடியும். வாடிய மனிதர்களை மழை பொழிவை கொடுத்து வளமாக்கவும் முடியும். எனவே மழை நீர் நமக்கு உயிர் நீர் என்பதை உணர்வோம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். வாழ்த்துக்கள்.